ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றைக்கு நடைபெற்ற ஐபிஎல் போட்டி குறித்த அப்டேட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா, நேற்றைக்கு வந்து நான் அதாவது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கும் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கும் வந்து ரிவெஞ்ச் மேட்ச் வந்து நடைபெற்றது. இந்த இதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் மோதிக்கிட்ட போட்டியில் பார்த்தீங்கன்னா, மும்பை வான்கடே ஸ்டேடியத்தில் வச்சு மோதிக்கிட்டாங்க. அந்த போட்டியை வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து வின் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மேட்ச்சில் வந்து எஸ்ஆர்ஹெச் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வந்து இருந்தது. இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா, சன்ரைசர்ஸோட ஹோம் கிரவுண்டாக இருக்கக்கூடிய ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய ராஜீவ் காந்தி ஸ்டேடியத்தில் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் டாஸ் வின் பண்ண நம்ம மும்பையோட கேப்டன் ஹர்திக் பாண்டியா வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து பவுலிங் பண்ணுறோன்னு சொன்னார். இதன் காரணமாக ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண வந்த நம்ம ஹைதராபாத் அணி வந்து பார்த்திங்கன்னா, எஸ்ஆர்ஹெச் அணி 143 ரன்கள் மட்டுமே அடித்து 8 விக்கெட்டுகளை இழந்து இன்னிங்ஸ் வந்து முடித்தாங்க. இதில் யார் டாப் ரன் ஸ்கோர் சொல்லின்னு பார்த்தீங்கன்னா, ஹென்ரிக் கிளாசன் டாப் ரன் ஸ்கோர்ஸாக வந்து இருந்தார். அதே போல் இம்பேக்ட் பிளேயராக களமிறக்கப்பட்ட அபினவ் மனோகர் வந்து 43 ரன் அடித்தார். ஸோ இவங்க எல்லாரும் வந்து டாப் ரன் ஸ்கோர்ஸாக வந்திருந்தாங்க. இந்த ஸ்கோர் வர்றதுக்கு மெயின் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பவர் பிளே முடியறதுக்குள்ளேயே 4 விக்கெட்டுகளை வந்து இழந்துட்டாங்க. அதுதான் வந்து ஒரு மெயின் காரணமாக வந்து இருந்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா, மும்பை இந்தியன்ஸோட பவுலிங் கார்டு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ட்ரெண்ட் போல்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவர் வந்து 4 விக்கெட் எடுத்தார். தீபக் சஹர் வந்து பார்த்திங்கன்னா 2 விக்கெட் எடுத்தார். அதில் ஒரு விக்கெட் வந்து இஷான் கிஷனோட விக்கெட்டு. அவரோட பேட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவர் வந்து அவுட் ஆகவே இல்லை. ஆனால் அவரே வந்து ஒயிடு பாலை வந்து எட்ஜ் ஆயிடுச்சுன்னு நினச்சி வெளியே போயிட்டார். ஸோ அவர் ஏன் போனார்னு தெரியல. அது ஒரு கான்ட்ரவர்சியாக வந்து இருக்குது. ஸோ அது என்னென்னு அவர் தான் வந்து சொல்லி ஆகணும். பட் அது என்னென்னு நம்ம அதுக்குள்ளே போக வேண்டிய தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அது அவருக்கே வெளிச்சம். ஸோ இதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா, தீபக் சஹர் வந்து 2 விக்கெட்டு, நம்ம ட்ரெண்ட் போல்ட்டு 4 விக்கெட்டு, நம்ம ஜஸ்பிரீத் பும்ரா வந்து 1 விக்கெட். அந்த ஒரு விக்கெட்னாலும் அவர் ஓவரால் T20யில் வந்து அது 300வது விக்கெட்டாக அவர் எடுத்தார். அது வந்து குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இருக்குது. அவர் கிட்டத்தட்ட 228 மேட்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா 300 விக்கெட் எடுத்தாருன்னு நினைக்கிறேன். ஸோ அது இப்போ மிகப்பெரிய ஒரு மைல்கல்லாக வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, நம்ம ஹர்திக் பாண்டியா வந்து ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு. ஸோ இதுதான் வந்து மும்பையோட பவுலிங் கார்டாக வந்து இருந்தது. இதன் பிறகு பேட்டிங் செய்ய வந்த நம்ம மும்பை இந்தியன்ஸ் சைடு வந்து பார்த்திங்கன்னா, வழக்கம் போல் ஹிட்மேன் ரோஹித் சர்மா வந்து ஃபார்மில் வந்து வந்தார். அவர் வந்து 70 ரன் அடித்து அவுட் ஆனார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, நம்ம சூரியகுமார் யாதவ் வந்து ஸ்கை அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் பங்குக்கு 40 ரன் அடித்து நாட் அவுட்டில் வந்து இருந்தார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா, Will Jacks வந்து பார்த்திங்கன்னா ஒரு 22 ரன் அடித்தார். ஸோ இதுதான் வந்து நம்ம மும்பையோட பேட்டிங் கார்டாக வந்து இருக்குது. இதில் வந்து இதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா 26 பால்களை பந்துகளை மிச்சம் வச்சு 7 விக்கெட் வித்தியாசத்தில் ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை வந்து நம்ம மும்பை இந்தியன்ஸ் வந்து பெற்றுட்டு போயிட்டாங்க. இதில் வந்து நம்ம எஸ்ஆர்ஹெச்சோட விக்கெட் டேக்கர்ஸ் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா ஜெயதேவ் உனாத்கட் அவர் வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். அவர் தான் ரிக்கில்டனோட விக்கெட் எடுத்தார். ஜீசன் அன்சாரி அவர் வந்து அவர் பங்குக்கு ஒரு விக்கெட் எடுத்தார், லெக் ஸ்பின்னர். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இவர் ஈசன் மலிங்கா அவர் வந்து இலங்கையை சேர்ந்த பிளேயர், அவர் வந்து அவர் பங்குக்கு ரோஹித் சர்மா வந்து விக்கெட் எடுத்தார். ஸோ இதுதான் வந்து எஸ்ஆர்ஹெச்சோட விக்கெட் டேக்கர்ஸ் பட்டியலாக வந்து இருக்குது. ஸோ இந்த வெற்றியின் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாவது வெற்றியை பெற்று தொடர்ந்து நான்காவது வெற்றியை பெற்று இப்போ பாயிண்ட்ஸ் டேபிள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நெட் ரன் ரேட்டோட, அதாவது நம்ம ஆர்சிபி அணியை விட பெட்டர் ரன் ரேட்டை வச்சு அவங்க வந்து மூணாவது இடத்துக்கு போயிட்டாங்க மும்பை இந்தியன்ஸ். ஸோ அவங்க வந்து மொரட்டு ஃபார்முக்கு வந்துட்டாங்க. ஸோ நீ எல்லா டீமுமே வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும்னு நான் சொல்லிக்கிறேன். ஸோ இவங்களுடைய தொடர் வெற்றி வந்து இன்னும் எவ்வளோ தூரம் போகும்னு நாம் பார்க்கலாம். அவங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா சண்டே வந்து எல்எஸ்ஜியோட மோத போகிறாங்க. சண்டே மத்தியானம் வந்து அந்த மேட்ச் நடக்க போகுது. இப்போதைய நிலைமையில வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் இடத்துல வந்து நம்ம குஜராத் டைட்டன்ஸ், செகண்ட் இடத்துல வந்து நம்ம டெல்லி கேபிட்டல்ஸ், மூணாவது இடத்துல மும்பை இந்தியன்ஸ், நாலாவது இடத்துல ஆர்சிபி, அஞ்சாவது இடத்துல பஞ்சாப், ஆறாம் இடத்துல எல்எஸ்ஜி, ஏழாம் இடத்துல கொல்கத்தா, எட்டாம் இடத்துல நம்ம ராஜஸ்தான் ராயல்ஸ், ஒன்பதாம் இடத்துல சன்ரைசர்ஸ் ஹைதராபாத், 10ஆம் இடத்துல நம்ம சிஎஸ்கே இருக்கிறாங்க. ஸோ இதுதான் நேற்றைய போட்டிக்கு அப்புறம் புள்ளிப்பட்டியலில் பார்த்தோம்னா இப்படி தான் வந்து எல்லா டீமுமே இருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை அந்த கமெண்ட் பாக்ஸில் போடுமா கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.